தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படுகின்ற மறைமலை அடிகள் அவர்கள் மனிதன் 100 வயது வரை சாகாமல் இருப்பது எப்படி என்பது பற்றி சில வழிமுறைகளை குறிப்பிட்டு ஒரு நூல் எழுதியிருந்தார்கள். ஒரு குறும்புக்கார மாணவன் அவரை பார்த்து கேட்டான், ஐயா, 100 வயது வாழ்வது எப்படி என்று எழுதியிருக்கிறீர்களே, நீங்கள் 100 வயது வாழ்வீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர் சொன்னார், தம்பி, நம்முடைய தொன்மை அறிஞர்களாகிய சித்தர்களுடைய வழி நடந்து 100 வயது வாழலாம் என்பதை உணர்ந்து கொள்வதற்கே எனக்கு 50 வயது ஆகிவிட்டது. அதற்கு பிறகுதான் நான் அந்த வழிமுறைகளை பின்பற்றினேன். ஆகவே நான் 100 வயது வாழ்வேன் என்று சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கு இளைஞனாக இருக்கிற நீ இந்த நெறிமுறைகளை பின்பற்றினால் 100 வயது வாழலாம் என்று சொன்னார். அதில் முக்கியமானது என்னென்னா, மருந்தில்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை. மருந்தில்லாமல் வாழ்வதற்கு அட்டாங்க யோகங்களை சொன்னார்கள் நம்முடைய முன்னோர்கள். ஏமம் நேமமே எண்ணிலா ஆதனம், நயமுறும் பிராணாயாமம் பிரத்யாகாரம், சயமுறும் தாரணை தியானம் சமாதி, அயமுறும் அட்டாங்கம் ஆவது மாமி என்று 8 வகையான யோக நெறிகளை சொன்னார்கள். அந்த 8 வகையான யோக நெறிகளை புலன்களை வெல்லுவது, மனதை ஒருமைப்படுத்துவது, எல்லா விதமான சத்துவ ரஜோ தமோ குணங்களையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இறைவனோடு பிரபஞ்சத்தோடு ஒன்றிவிடுகின்ற சமாதி நிலை அடைவது என்பதையெல்லாம் சொன்னார்கள். நாம் அவ்வளவு கடினமான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். குறைந்தபட்சம் இயமங்களையும் மூச்சு பயிற்சியுமாவது மேற்கொள்ளலாம். ஒருவருக்கு மூச்சு பயிற்சி செய்வது என்பது அவ்வளவு கடினமான வேலை அல்ல. கமலாசனத்திலே உட்கார்ந்து ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் மூச்சு பயிற்சி செய்தால் அதன் மூலமாக மனம் அமைதி அடையும், நல்ல சிந்தனை ஓட்டம் ஏற்படும், தீய எண்ணங்கள் தோன்றாது, இதயத்தினுடைய இரத்த சுற்றோட்டம், மூளைக்கு செல்கின்ற இரத்தத்தினுடைய போக்கு இவையெல்லாம் நெறிப்படுத்தப்படும். அதனால் தான் திருமூலர் சொன்னார், கூற்றுவனை துரத்துவதற்கு ஒரு வழி இருக்கிறது.
கூற்றுவனை கண்டாலே, கூற்றுவனை நினைத்தாலே குலை நடுங்கும். பிறகு துரத்துவதுங்க. அவர் சொல்கிறார், ஏற்றியும் இறக்கியும் இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவார்களையே, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமேன்னு சொல்கிறார். கூற்றுவனை உதைத்து அனுப்பணுங்கிறார் வந்தான்னா. அப்போது எப்பேற்பட்ட நெறி! பிராணாயாமம் செய்வதன் மூலமாக, மூச்சு பயிற்சி செய்வதன் மூலமாக உடல் நலம் மேம்பட்டு மனநலம் மேம்பட்டு ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பதை சொல்கிறார். இதே சிந்தனையை சிவவாக்கியரும் சொல்லுகிறார். உருத்தரித்த நாடியில் ஒடுங்கி நின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமாற்ற வல்லிரேல் விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே என்று சொல்கிறார். அப்போது வயசாளிகளாக இருக்கவங்களா இளைஞர்களாக ஆயிடுவாங்களான்னு கேட்கலாம். இளைஞர்களாக ஆக மாட்டாங்க. ஆனால் இளைஞர்களை போன்ற ஒரு நல்ல அறிவு, தெளிவு, உடல் வலிமை இதெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவித்துவமாக சொல்லிவிட்டார் அவர். அது சாதாரணமாக சொல்லவில்லை. சிவபெருமான் சக்தியை சாட்சியாக வைத்து சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். அருள் தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே என்று சொல்லுகிறார். ஆகவே மூச்சு பயிற்சியை ஓரளவுக்கு ஒரு குருவை வைத்து அறிந்து கொண்டு தினசரி 5 நிமிடமோ 10 நிமிடமோ நாம் பின்பற்றி வந்தால் மிக ஆரோக்கியமாக வாழலாம்.